வணக்கம் Meenakshi collections. வணக்கம் வணக்கம். இன்னைக்கு 1 ருபி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ஓகேங்களா? மங்கை டெக்ஸ்டைல்ஸில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு சாரீ கலெக்ஷன்ஸ் ஆஃபர் கொடுக்க போகிறோம். அந்த 1 ரூபா சாரீ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 550 சாரீஸ் 1 ரூபா ஆஃபர். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ரேட் அப்படின்னா லினன் சாரீக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் வந்துடுது. லினன் சாரீக்கு வந்து உங்களுக்கு 1 ரூபாய்க்கு சாரீ வந்துடுது. என்ன சாரீன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இந்த லைட்டில் போட்டு. பியூர் லினன் சாரீ 699 ரூபா. பட் இந்த சாரீக்கு தான் 1 ருபி சாரீஸ் காம்போ கொடுக்க போகிறோம் இன்னைக்கு. என்ன சாரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான tussar silk, fancy tussar silk saree. இந்த சாரீ இன்னைக்கு காம்போ ஆஃபரில் வரப்போகுது.
ஓகே,
நல்ல பிரைட்டாக இருக்குது, பரவாயில்ல. வந்துரு பூரா ப்ளூ லைட் இருக்குதா?
வெளிச்சமும் வந்துச்சு.
4 லைட் மட்டும் போட்டு விட போதும். சாரியோட கலர் தெரியாமல் போயிடும்னு.
ஓகேவா?
ஆ welcome Kalavathi ma'am, welcome welcome Mangai textiles. அது
அண்ணா,
நீங்கள் லைவ் காலையில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் படிச்சிருப்பேன். நான் உங்களை லைவ்ல சொல்லிட்டு கூட இருந்தேன், ஆனால் எனக்கு தெரியல.
அது ஏதோ ப்ராப்ளம்.
ஸோ இன்னைக்கு ஆஃபர்ஸ் கலெக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா 1 ருபி சாரீ ஆஃபர் கலெக்ஷன். இன்னும் கொஞ்சம் வீடியோ இந்த இது தள்ளி வச்சு.
இப்படி
ம்.
இந்த பக்கம் நிறைய கேப் வைக்கலாம். ஆ ஓ ம் ஆ ஊ.
ஓ.
ஸோ இன்னைக்கு offer collections. Kalavathi ma'am saree கட்டிட்டு வந்துட்டேன், எப்படி இருக்கு? ஓகே.
கமெண்ட் வரலையா? உங்க பிரியா சொல்லுச்சா?
வரல மேம், வரல மேம். வந்தா படிக்காம இருந்திருப்பனா?
நானும் சொல்லிட்டேன்.
சொன்னா வந்து வராம இருந்தா படிக்காம இருந்திருப்பனா? ஸோ இன்னைக்கு லினன் சாரி தான் 599.
இது
பட் ஒரு ரூபா சாரி பார்த்தீங்கன்னா என்ன சாரின்னா உங்களுக்கு இந்த சாரி தான். 599க்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான லினன் சாரி. ஸோ இந்த சாரி இன்னைக்கு 1 ரூபா காம்போ ஆஃபர் மேம். 599. இப்போ சாரியோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து செம.
சூப்பர் ஓ சூப்பர் சூப்பர் ஓ super.
Okay okay, combo offers பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதுதான் சாரியோட முன்னால் கொஞ்சம் மங்கள தெரியுற மாதிரி ஃபீல் ஆகுது. சாரி வந்து தொடச்சு விட.
Okay.
Okay okay okay. So saree 699 ரூபா, pure linen saree. Open view காமிச்சிடலாமா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
சாப்பிட்டேன் மேம், சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணுறோம். சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் டீ கொடுத்தாங்க, போட்டு குடிச்சிட்டு ஸோ அப்படியே வந்து லைவ்ல உட்காந்தாச்சு. இன்றைக்கி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான 1 ரூபா சாரீ கலெக்ஷன்ஸ் ஆஃபர் தான். பியூர் லினன் சாரீ மேம், சூப்பரான ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல pure linen saree, linen saree double side பார்டரோட
Hi ma'am super. அந்த பிரேம் இவங்க பேர் ஏதோ சொன்னாங்களே.
பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியில் பார்த்தீங்கன்னா தட்டில் டேசில் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், 599. ஒரு சாரி கொடுறோம், நம்ம காமிச்சிட்டு மித்தது கூட பொறுமையாக காமிச்சிக்கலாம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டசர் சில்க்கு 1 ரூபா காம்போ ஆஃபர் மேம். இந்த சாரியை நீங்கள் வந்து 699 ரூபாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா இந்த சாரீ 1 ரூபா. இந்த சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக 550 இந்த சாரீ. 550 ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இந்த சாரீ என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்றத. 550 சாரீஸ் இன்னைக்கு 1 ரூபா காம்போ ஆஃபரில் வருது. சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்க. Hi ma'am, super.
Super. ம்.
Okay, பேர்?
பிரேம் நேற்று வந்தாங்க, நேற்று வந்தாங்க.
ஆ. ஸோ சூப்பரான இந்த சாரீ தான் இன்னைக்கு ஆஃபர். ஓகேங்களா? நல்லா இருக்கு பாருங்க, ஃபேன்சி. ஆக்சுவலி இந்த சாரீ 550 சாரீஸ் தான். இப்போ லைவ் ஆஃபராக போயிட்டு இருக்கு 1 ருபி காம்போல. பல்லு டிசைன்ஸ் அண்ட் ப்ளவுஸு. இந்த ரெண்டு சாரியும் செம்மையான காம்போ ஆஃபர். கலர்ஸ் வேணா நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம் பிடிச்சிருந்ததுன்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரான லினன் சாரீ, அழகான ஒரு ப்ளூ கலர்.
பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிங்க் கலரில் இந்த பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு தக்காளி பிங்க் கலரில் இந்த பார்டர் வந்திருக்கு. சாரியுமே ரொம்ப super. Pure linen saree 599. But ஒரு ரூபா சாரி பார்த்தீங்கன்னா 550 ரூபா சாரி ஒரு ரூபா காம்போ ஆஃபரில் வருது. ஓகேங்களா? 550 ரூபாய்க்கு கொடுக்குற சாரியை இன்னைக்கு இந்த லினன் சாரியோட சேர்த்து சூப்பரான காம்போ ஆஃபர். ஸோ அருமை அருமை ஆஃபர். ஆஃபர் பிடிச்சிருக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீஸ் வேணும் அப்படின்னா நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் போட்டே வாங்க மேம். லைக் போட்டிங்களா கலாவதி மேம்? ஸோ சாரி தான் அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ், கனகாம்பர பிங்க்ல இந்த பார்டர் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸு சூப்பராக அருமையாக அழகாக இருக்குது. நல்ல ஒரு பியூர் லினன் சாரி சூப்பரான ஆஃபரில் போயிட்டு இருக்கு. 3 டபுள் சாரி என்ன ரேட் போ?
599.
5 இருக்குது.
599.
599 இல்லைப்பா, 699, 699 ரூபா.
ம்.
699 ரூபா. ஓகேங்களா? 699 ரூபா இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா 699. பல்லு டிசைன்ஸ் அண்ட் ப்ளவுஸு. ஸோ இதுக்கு காம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான டசர் சில்க் மேம். டசர் சில்கில் அருமையான காம்போ ஆஃபர். சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்குது. பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளூ கலரில் வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேன்சி டசர் சில்கா ஒரு ரூபா காம்போ ஆஃபர், 1 ருபி காம்போ ஆஃபரில் செமையான ஆஃபர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸு சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர் வரும்போது ரொம்ப சூப்பர். போட்டாச்சா? என்னமோ சொல்லியிருக்காங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
Okay ma'am, okay ma'am. So அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெட்டுப்பட்டா பார்டர் லினன், பியூர் லினன் சாரியில் ரெட்டுப்பட்டா பார்டர் மேம். கலர் செமையாக இருக்குது. கலர் பாருங்க, சூப்பரான ஒரு சாண்டில் கலரில் அழகான linen saree, khadi linen ma'am. Fabric செம. பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டர், ரெண்டு பார்டர் வந்திருக்கு. ஸோ ரெண்டு பார்டர் சென்டரில் அழகாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூர் லினன் சாரி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699, 699 ரூபா. 699 மேம். ரேட்டெல்லாம் மாற்றி சொல்லியிருந்தா சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா 699 ரூபா ப்ளஸ் 1 ரூபா சாரீஸ் பார்த்துடலாம்.
மெதுவா மெதுவா பேசு.
அழகான ஃபேன்சி டசர் சில்க் மேம், 1 ரூபாய் இந்த சாரி. ஓகேங்களா? இந்த சாரி வந்து 1 ரூபாய். நீங்கள் 699 ரூபாய்க்கு பியூர் லினன் சாரி எடுத்துட்டு இந்த சாரியை நீங்கள் 1 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஆஃபர், காம்போ ஆஃபர். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. ஸோ இந்த சாரி தனியாக நம்ம என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தோம்னா 550 கொடுத்துட்டு இருந்தோம். ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். சாரி பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அருமையான சாரி மேம்.
மழை வருதா என்ன திருப்பூர்ல?
வரும் சாயந்தரமா.
சாயந்தரமா வரும்ல?
வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பாரு.
இல்ல, நீ வாங்கிட்டு வந்து கொடுக்கல. இல்ல, நீ சொன்னோனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீல, அதுதான் மழை வரும்னு.
ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி, லைவ் போயிட்டு இருக்குது, அப்புறமா சண்டை போடுங்க ரெண்டு பேரும்.
இனிமேல் வாங்கிட்டே கொடுக்க மாட்டேன். இனிமேல் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன்.
நான் சொன்னனா? நான் சொல்ல இல்லை, நான் சொல்ல இல்லை.
யார் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன்.
சரி போ.
இல்லைன்னா மட்டும் வாங்கிட்டு வந்து தரேன். எனக்கு பின்னாடி அவ போகும்போது black வச்சுட்டு போயிருவேன்.
Pure linen saree ma'am. Fabric வந்து அவ்வளோ குவாலிட்டியாக நல்ல தரமாக இருக்கும். இந்த saree தான் இன்னைக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699, 699 ரூபா. சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இதுக்கு ₹1 சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் இருக்குது. அந்த saree பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான saree, tussar silk saree ma'am. Saree சூப்பராக இருக்குது. பொறுமையாக நம்ம எல்லா சாரியும் பார்த்தோன்னா வேக வேகமாக கொடுக்குறாங்க மேம். அதனால நான் வேக வேகமாக காட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ.
பல்லு designs and வந்து Blouse ma'am 699 ரூபா, பியூர் லினன் saree.
Teacher teacher.
So இதுக்கு 1 ருபி saree இருக்கு.
Priya speed, Priya speed ஆகும்.
ரன்னிங்லேயே பேசிட்டு இருக்கோம், எனக்கே தலை சுத்திச்சு மேம், கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பொறுமையாக பேசும்போது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம், saree பற்றின ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது ஓகே அடுத்து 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 அப்படின்னு போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே அழகான இந்த saree 699 ரூபா. ஓகேங்களா? பல்லு டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதான் ப்ளவுஸு. சாரியே ரொம்ப நல்லா இருக்குங்க மேம். அருமையான saree, நல்ல ஒரு ப்ரீமியம் saree. இந்த சாரியில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 699, 1 ரூபாய்க்கு சூப்பரான டசர் சில்க்கு, அழகான tussar silk ma'am. Saree super tussar silk saree, அருமையான ஆஃபர். காலையில் ஃபோட்டோ ஆஃபர் பார்த்தீங்களா கலாவதி மேம்?
சாரி பார்த்தீங்கன்னா இது ₹1. உங்களுக்கு 699 ரூபாய்க்கு இந்த லினன் சாரி எடுத்துட்டு இந்த சாரியை நீங்கள் ₹1 எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபர். என்ன விலை? அதான் சொன்னேனேம்மா, 699 ரூபா ப்ளஸ் 1 ருபிக்கு இந்த டசர் சில்க் சாரி ஆஃபர் போயிட்டுருக்கு. இன்னைக்கு லைவ் ஆஃபர் தான், எல்லாமே லைவ் ஆஃபர் மட்டுமே. ஸோ பாருங்கள், ப்ளவுஸ் இது அழகான ஒரு டார்க் ப்ளூ கலர், கிரேல வர ப்ளூ கலர், கலரே செமையாக இருக்குது. நல்ல பொறுமையாக பேசுற மாதிரி இருந்துச்சு
ம். அந்த நம்பர் சேஞ்ச் ஆகவே எனக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டு அவ்வளோதான்.
மேம். பியூர் லினன்ல மேம், இது வந்து காதி லினன் மாதிரி வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி அழகாக வந்துருக்கும். ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். பியூர் லினன் சாரி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699க்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. 699 ப்ளஸ் 1 ரூபாய்க்கு saree, tussar silk saree.
Senthil Rani ma'am super.
Senthil Rani ma'am welcome welcome, வாங்க. சூப்பர் மேம். சாரியோட கலர் டிசைன் ரெட்டப்பட்டா பார்டர்.
Jaina Begum hi sister வணக்கம்.
sister வாங்க வாங்க,
சாப்பிட்டீங்களா?
வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஒரு டீ கொடுத்தாங்க சிஸ்டர், குடிச்சிட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கேன் லைவ்ல. ஸோ இன்னைக்கு இதுதான் ஆஃபர். 1 ருபி சாரீஸ்க்கு ஆஃபர் காலிலேருந்து போயிட்டுருக்குங்க சிஸ்டர். பாருங்க, சாரியோட ரெட்டப்பட்டா border linen saree, pure linen sarees ma'am. இந்த சாரீ எல்லா சாரியும் கூட இல்லாமல் இந்த சாரியோட லென்த் அதிகமாக வரும். வித்து பார்த்தீங்கன்னா அகலம் ஜாஸ்தியாக வரும் உங்களுக்கு. இந்த சாரியோட ரெட்டப்பட்ட பார்டர், சென்டரில் அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அருமையான சாரீ. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்து இதுக்கு ஸ்லீவுக்கு உங்களுக்கு இந்த பார்டர் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699 ரூபா மட்டுமே. ப்ளஸ் டசர் சில்க் சாரி வந்து ₹1 ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரியான சாரி ₹1 ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சரியாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் நல்லா இருக்குது அப்படின்னா லைக் போட்டே வாங்க.
1 ருபி.
₹1 சரியா? ₹1 சரியா அப்புறமா காட்டலாம், இல்லைன்னா
இது ஒன்று, இது ஒன்று.
அது ஒன்று அது ஒன்றா மேம்.
ம்.
இந்த சாரி வருது இன்னைக்கு காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த சாரி வருது. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க மேம். அழகு அழகு சாரி. இந்த சாரியும் ஆஃபரில் வருது. லினன் சாரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சாரி உங்களுக்கு ₹1 ஆஃபரில் வருது. செம்ம சாரி. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டு.
வீடா? ஓகேவா?
ஓகே ஓகே இல்லைம்மா பரவாயில்ல, ஓகே நல்லா தான் இருக்கு.
டீ போட்டு வரட்டுமா? பால் பாலில் ஏன் பிரச்சனை வச்சுருக்காங்க.
ம் கைப்பற்றுச்சு கூட. அடுத்த சாரி கூட.
சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். வெங்காய பிங்க்ல வந்து இந்த பார்டர் வந்திருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு. லினன் சாரியில் ரெட்டப்பட்டா பார்டர் 699. பட் இந்த சாரிக்கு 1 ருபி காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். 699 ரூபா. சாரி சூப்பராக இருக்கு. 699. சாரி ரொம்ப ரொம்ப அழகு. பல்லு டிசைன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு.
கமெண்ட் வருதாங்க கொஞ்சம்.
எனக்கு வந்து ஸோ பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு இந்த மாதிரி கிரேல வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான ப்ரீமியம் சாரி, அருமையான சாரி. இது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்துடும். நீங்கள் எல்போ ஸ்லீவ் கூட வச்சுக்கலாம். நல்லா பெருசாக வந்திருக்கு. சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. Colour designs ma'am, pure linen saree 699 ரூபா. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ரூபா சாரி என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? குடுறோம், அப்படியே கொடு. சூப்பரான இந்த சாரி தான் இன்னைக்கு 1 ரூபா காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த சாரி வந்திருக்கு, இந்த சாரி வந்திருக்கு. நீங்கள் இதை 699 ரூபாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா 550 ரூபா மதிப்புள்ள ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் சில்க் சாரி 1 ரூபாய்க்கு ஆஃபர் கொடுக்குறோம். ஓகேங்களா? அந்த ரெண்டு காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரி வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கு, அருமையான சாரி. என்னாச்சுமா?
ஹேங் ஆகுது.
அட ஆமாம், அந்த மேலே இருக்கிற அந்த பேப்பரை பிச்சுட்டு வேறு பேப்பர் தான் போடணும். பீஸ் குறையுது. அவனே வாங்கிட்டு வர்றது பெரிய விஷயம். அவன்கிட்ட போய் அவனே ஒன்றும் சொல்லிட்டு இருக்கேன். மேம் பியூர் லினன் சாரியில் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ கலரில் இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது. பியூர் லினன் சாரி சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. 699. பட் 1 ரூபா சாரி 699 ப்ளஸ் இதில் 1 ரூபா சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் சில்க்ஸ் தான் வருது. ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க. சாரீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன் அண்ட் வந்து ப்ளவுஸு சூப்பராக இருக்குது சாரி. ப்ளவுஸு நல்ல ஒரு ப்ரீமியமான சாரி தான் இன்றைக்கி நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா அப்படியே லைக்கை போட்டே பாருங்கள். ஸோ இதுக்கு தான் இந்த ஃபேன்சி டசர் சில்க் வந்து ஆஃபர் போகுது 1 ரூபாய்க்கு. சான்ஸே இல்லை, நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிங்க. 699 பட் 1 ரூபாய் இந்த சாரி. 699 ப்ளஸ் 1 ரூபாய் இந்த சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வேணும்னா நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அப்படியே லைக்கு போட்டே பார்த்துட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரி எல்லாமே வேறு லெவலான ஆஃபர் தான். பியூர் லினன் சாரி, அழகான ஒரு green with mustard yellow colour. இந்த சாரீஸ் பிடிச்சிருக்கா பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான லினன் சாரி. சாரியோட ரேட்டு 699 ரூபா. ப்ளஸ் இதில் 1 ரூபா சாரீஸ் இன்க்ளூடிங் வருது. பார்க்கலாம் பாருங்க. அழகான இந்த சாரி பல்லு டிசைன்ஸ், பல்லுல அழகாக இந்த மாதிரி உங்களுக்கு டேசில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 699 ரூபா மட்டுமே. நல்லா இருக்கு. கலர் க்ரீன் கலர் தான் கேட்டுட்டு இருந்தேன். இது க்ரீன் தானேம்மா?
கிரீன் தான்.
தானே?
ம். ஏ கண்ணு.
அப்படியா?
ஒரு 5 நிமிஷம் தூங்கியிருந்தா இவ்வளோ பிரச்சனையும் இல்லை.
என்னாச்சு?
தூங்கியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை.
தூங்குனா யாரும் சோறு போட மாட்டாங்க உனக்கு.
உடம்பு முடியலனாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க நம்மள.
பார்க்கலன்னா பரவாயில்ல, தூங்கி எழுந்துச்சு சொல்லிட்டு. மேம் ₹1 சாரீஸ் சூப்பரா. இந்த லினன் சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த சாரி ₹1. சூப்பரான காம்போ ஆஃபர் சாரீஸ் பாருங்க, செம்ம ஆஃபர் மேம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ரீஸ்டாக் வந்தது, சோல்டட் ஆச்சு. ஆஃப்லைன் தான் இந்த மாதம், எனக்கு ஆன்லைனே கிடையாது. ஸோ இருந்தாலும் ஆஃப்லைன் போட்ட போக உங்களுக்கு மீதம் வச்சிருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுனால தான் இன்றைக்கி காம்போ ஆஃபர் எடுத்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். இந்த சாரீ 699, இந்த சாரீ ₹1. இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு லைக் போடுங்க. அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சாரிக்கு இந்த சாரீ தான் தருவீங்களான்னு கேட்டால் இல்லை, இதுக்கு முன்னால் போட்ட சாரீ கூட எடுத்துக்கலாம். இந்த சாரீ இந்த சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சாரீ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி 699 ரூபா சாரியும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். 1 ருபி சாரியும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான், உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் அழகாக இருக்குது. இன்றைக்கி இதுதான் ஆஃபர். காலையில் போட்ட ஆஃபரை நான் காட்டுறேன், திரும்ப உங்களுக்கு பார்க்கலாம். ஜரீனா சிஸ்டர், நீங்கள் காலையில் வரல? இல்லை, நாங்கள் காலையில் ஒரு ஆஃபர் போட்டோம். ஸோ ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன் லைவ் போட்டோம். ஸோ அழகான கலர் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாண்டில் வித்து ஒரு மைல் க்ரீன் கலரில், மைல் ப்ளூ கலராக க்ரீன் கலராக. ஸோ இந்த கலரில் உங்களுக்கு பார்டர் வரும்போது ரொம்ப சூப்பர். ரெட்டப்பட்டா பார்டர், லினனில் ரெட்டப்பட்டா பார்டர். சென்டரில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேங்கோ டிசைன் வந்திருக்கு. சாரி பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பல்லு டிசைன்ஸ் பாருங்கள். இது வந்து பல்லு டிசைன் அண்ட் வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன். இந்த கலரில் ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். அப்போ நீங்கள் ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ்லாம் போட்டிங்க அப்படின்னா 3/4 ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி சொல்லிட்டேன்.
நான் வேலை வேலை டைம் போகும் சிஸ்டர். வரலையாம்மா, இப்போ தான் வந்தேன்.
ஆமாம் ஆமாம், காலையில் அபிபி மேம் வந்திருந்தாங்க.
ஆ, வேலைக்கு போயிருந்தாங்கம்மா. அபிபி ஐயோ அமீபி அணின்னு வச்சுக்கலாம் நம்ம, அதான் நமக்கு ஈஸியாக வரும்.
ஸோ சாரி நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான இந்த லினன் சாரி எல்லாமே நல்லா இருக்குது. வேர் பண்ணுறக்கும் நல்லா இருக்கும். ஸோ அருமையான சாரி, கலரே சூப்பராக இருக்குது மேம்.
இந்த சாரிக்கு அழகான 1 ரூபாய் சாரி 699 ரூபாய். இந்த லினன் சாரிக்கு அழகான இன்னொரு ஃபேன்சி காட்டன் சாரி 699 ரூபாய்க்கு எடுத்துட்டிங்கன்னா இந்த சாரி 1 ரூபாய் காம்போ ஆஃபரில் வருது. ஸோ அருமையாக இருக்குது பாருங்க. 1 ரூபாய் காம்போ ஆஃபர், செம்ம வாய்ப்பே இல்லை. நல்ல ஒரு ஆஃபர். பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பர் கலர் மேம், சூப்பரான ஒரு green colour with mustard yellow colour border. செம்ம சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ட்ரிபிள் ஷேடில் வந்துடுது. ரெட்டப்பட்டா பார்டர் லினன் சாரி. சென்டரில் அழகாக ஒரு ஃப்ளார் டிசைன் வந்திருக்கு. சாரியோட வீவு தான் அருமையாக இருக்கு பாருங்க. ஸோ பல்லு டிசைன் அண்ட் வந்து ப்ளவுஸு ஸ்லீவுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வர்றதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. 699 இந்த சாரிக்கு 1 ரூபா சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த காட்டன் சாரி 1 ரூபாய்க்கு வந்துடுது. அழகான ஃபேன்சி சாரி தான். சூப்பரான 1 ரூபா சாரீஸ். அருமை அருமை சாரீஸ். அதில் இதில் விட அதில் கிளாரிட்டி நல்லா வர மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
இதுல
ஆமாம் தானே?
இது என்னமோ எனக்கு எல்லோ அடிக்குது.
ஆமாம், இல்லை கிளைமேட் மாறுதில்ல, வெளியில் நல்ல ஒரு மழை வர ஸ்டேஜுக்கு வருதில்ல, அதனால.
மழை வரும்.
சூப்பரான ஒரு பிங்க் கலர் மேம், அருமையான சாரி, செம்ம ஆஃபரில் போயிட்டுருக்கு. 699 தீபாவளி ஆஃபர் தான் போட்டுகிட்டே இருக்கோம். மாற்றி மாற்றி பாருங்கள். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு 699. 1 ரூபா சாரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருக்கு. சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க மேம். அருமையான சாரி, நல்ல ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு. திருப்பூர் பக்கம்ல ஒரே மழை மேம், மழை வந்துட்டே இருக்கு. என்னன்னா நல்ல ஒரு சித்திரை மாதம் அடிக்கிற வெயில் மாதிரி இருக்கு. இப்போ இந்த ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயில் இருக்கும். ஸோ இதான் காம்போ ஆஃபர். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் நல்லா இருக்கு. இன்னைக்கு எங்கே 10 40 பேர் 50 பேர் 20 பேர் இருக்காங்க இருக்க.
இல்லையே, 28 பேர் தான் இருந்தாங்க.
38.
28 தான் காமிக்கும்.
ஓ, லைவ் பேசாமல் ஒரு 5 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
டைம் போயிடுச்சுன்னு.
ஆ, 5 மணிக்கு வர சொல்லுங்க நீங்கள் மங்கைக்கு.
5 மணிக்கு மங்கையில் வந்துடுறியா?
ம்.
ஓகே, சாரியோட ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் போடுங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 699 இந்த சாரி 1 ரூபா மட்டுமே. ஸோ இந்த காம்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏம்மா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
டிசைன்.